விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆறு மாச காலத்துக்கு தற்காலிகமா ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து நீக்கி இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள்னு கிட்டத்தட்ட முப்பது பேர் இப்பவும் ஆதவ் அர்ஜுனா கூட தொடர்புல தான் இருக்காங்களாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திமுகவோட அழுத்தத்துக்கும் ஆதவ் அர்ஜுனா தொடர்பான சர்ச்சைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை தற்காலிகமா கட்சியை விட்டு நீக்கினாரு. திமுகவை திருப்திப்படுத்தணுங்கிறத தாண்டி வேற ஆதவ் மேல வேற எந்த கோவமும் எங்க தலைவருக்கோ நிர்வாகிகளுக்கோ கிடையாது. கட்சிக்குள்ளவே திமுக ஆதரவாளர்களா சில பேர் இருக்காங்க. அவங்கள பத்தி எங்க தலைவர் கவலைப்படுறதில்ல. இன்னுமே சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்கள் வேட்பாளர்களுக்கான நிதி ஆதாரமே ஆதவ் அர்ஜுனா தான். அப்படி இருக்கும்போது அவரை மொத்தமா கட்சியில இருந்து தூக்கி எறிஞ்சிட முடியாது. இந்த ஆறு மாத காலமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துற மாதிரியான தேர்தல் யுக்திகளை சீக்கிரட்டா செஞ்சு கொடுக்கணும்னு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. ஆனா வெளித்தோற்றத்துக்கு மட்டும்தான் ஆதவ் நீக்கப்பட்டுள்ளாரே தவிர இன்னொரு பக்கம் அவர் மறைமுகமா இருந்து கட்சி பணிகளை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதனாலதான் நிர்வாகிகளும் அவர் கூட தொடர்புல இருந்துட்டு வராங்க. ஆதவ மொத்தமா கட்சியில இருந்து நீக்கினா அது எங்களோட கட்சிக்கு தான் இழப்பே தவிர ஆதவுக்கு கிடையாது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம்னு மூணு கட்சிகளிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு, வாய்ப்பும் இருக்கு. அதனால அவரை இழக்கிறதுக்கு நிச்சயமா எங்களோட தலைவர் விரும்பவே மாட்டார் அப்படின்னு விசிகாவின் ரொம்ப தகுந்த இடத்துல இருந்து தகவல்கள் பரவிட்டு வருது. ஆதவ் அர்ஜுனா பேருக்கு தான் கட்சி விட்டு விலகி இருக்காரு, மத்தபடி அவர் கட்சி பணிகளை செய்துட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு தகவலும் கிடைச்சிருக்கு. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில கலந்து கொள்றதுக்கு முன்பா கேரவன்ல விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒத்திகை பார்த்திருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. விகடன் குழுமமும் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பும் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த நூலை வெளியிடுறாங்க. இந்த விழா கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி சென்னை வர்த்தக மையத்துல நடந்தது. அந்த நூலை விஜய் வெளியிட ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வாங்கிக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவுக்கு எதிராக பேசின விஷயங்கள் எல்லாம் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டது. மிகப்பெரிய அதிர்வுகளும் ஏற்படுத்துச்சு. இந்த அதிர்வுகள் இப்ப வரைக்கும் அடங்காம தொடர்ந்து பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. இதனால திமுக தலைமைக்கு ஏற்பட்ட கோவம் தான் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்ய வச்சிருக்கு. இந்த விஷயம் மெல்ல மெல்ல அதிகமா பேசப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அடங்குற சமயத்துலதான் ஒரு புதிய தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. நூல் வெளியீட்டு விழா மாலை ஐந்து மணிக்கு தொடங்கும்னு சொல்லப்பட்டிருந்தாலும் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆனது என்னவோ ஆறு மணிக்கு தான். ஒரு மணி நேரம் நடந்திருக்கும். விஜய் கரெக்டா ஐந்து மணிக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. விருந்தினர்கள் எல்லாம் விருந்தினர் மாளிகையில எடுத்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு தனியா ஒரு கேரவன் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த கேரவன்ல தான் விஜய் இருந்திருக்காரு. அந்த கேரவன் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். இதுக்காக இந்த விழாவை திருமாவளவன் புறக்கணிச்சாரு அப்படிங்கறத பத்தி தான் அந்த பேச்சு இருந்தது. முப்பது நிமிட பேச்சுல மறுபடியும் மறுபடியும் திமுகவோட அழுத்தம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணி ஆதவ் அர்ஜுனா அதை இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதை வேற மாதிரி திருப்பி விட்டுருக்காரு. அதாவது அந்த பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து உங்களை பார்த்து பயப்படுறாங்க, குறிப்பா உதயநிதி உங்களை பார்த்து ரொம்பவே பயப்படுறாரு. அனுபவம், திறமை இருந்து அவர் துணை முதல்வர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா அவருக்கு இந்த பயம் இருக்காது. இந்த விழா நடந்ததன் மூலமா நம்ம ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். இந்த பயம் தான் அவங்கள இந்த அளவுக்கு பதட்டம் அடைய வச்சிருக்கு. கட்சியில உழைச்சி அனுபவம் இருந்து பதவி கிடைச்சிருந்தா உதயநிதி ஸ்டாலினுக்கு உங்க மேல பயம் இருக்காது. ஆனா அவருக்கு பதவி எப்படி வந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஆட்களுக்கு உங்களை மாதிரியான ஆட்களை பார்த்தா கண்டிப்பா பயம் வரத்தான் செய்யும். அதனாலதான் இந்த விழாவில திருமாவளவனை கலந்துக்க விடாம அவங்க ப்ரெஷர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு விஜயை உசுப்பேத்துற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து aadhav arjuna சொல்லியிருக்காரு. என்ன சொல்லி என்ன, ஏய் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணா தானே ஆகியிருக்கு. இப்படி இப்ப கிடைச்ச தகவலின்படி aadhav arjuna இன்னுமே விசிகா கட்சிக்கு பின்புலமா தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகள் பரவிட்டு வருது. அது ஒருவேளை உண்மையா இருந்தால் நிச்சயமா விஜய் மற்றும் விசிகா கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறதா நம்பலாம். அதை தவிர்த்து இதெல்லாம் வெறும் வதந்தி அப்படிங்கிற பட்சத்துல அவங்களோட கூட்டணி எதிர்பார்க்க முடியாதுதான். ஆனாலுமே கிடைக்கக்கூடிய தகவல் எல்லாம் நம்பக்கூடிய வகையில தான் இருக்கு. பார்க்கலாம், ஆதவ் அர்ஜுனாவோட முயற்சியால திமுக கூட்டணி உடஞ்சி விசிகா கட்சி தவெக கூட கை கோர்க்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.